வணக்கம். ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி டிசம்பர் ஆறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய கிழமை வெள்ளி. இந்நாளிற்கான ராசி மகரம். இந்நாளிற்கான நட்சத்திரம் அவிட்டம் முதலாம் பாதம். இன்றைய திதி சஷ்டி. இன்றைய யோகம் வியாகாதம். இன்றைய கரணம் கௌலவம். இன்றைய ராசி மிதுனம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். மகரம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் மேஷம், சிம்மம். அவிட்டம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: பூ முடித்தல், பெயர் சூட்டல், வித்தியாரம்பம், சங்கீத வித்தியாரம்பம், சமுத்திர யாத்திரை, திருமாங்கல்யம் செய்ய, மருந்துண்ண, விவகாரம் முடிக்க, தானியம் வாங்க. இன்று மாலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி டிசம்பர் ஆறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய கிழமை வெள்ளி. சூரியன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் கேட்டை இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் மகரத்தில் இருக்கிறது மற்றும் அவிட்டம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் கேட்டை முதலாம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் மகரத்தில் இருக்கிறது மற்றும் உத்திராடம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.